இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்குறள் என்ன அப்படின்னு சொன்னா ஊக்கமுடைமை. அந்த அதிகாரத்தில் இருக்கிற உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃதில்லார் உடையது உடையரோ மற்று. ஓகே, ஸோ இதுதான் திருக்குறள். திருக்குறளை எப்படி அடிமாறாமல் எழுதுறதுன்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த டைப்லையும் கொஸ்டின், அதாவது மேலே 4 வார்த்தை எது, கீழே 3 வார்த்தை எது அப்படிங்கிறது. ஸோ அஃதில்லார் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் லைன்ல தான் வரும், அதையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து இதோட அர்த்தம். ஒவ்வொரு வார்த்தையை கொடுத்துட்டு இதுக்கு இண்டிவிஜுவலாக என்ன அர்த்தம் அப்படிங்கிறது கேட்குற கொஸ்டின்ஸ் டைப்பும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ கம்ப்ளீட் மீனிங் என்ன அப்படின்னா, உடையர் எனப்படுவது, அது உடையவன், இவங்ககிட்ட ஏதோ இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னாலே அப்படின்னா என்ன அப்படின்னா ஊக்கம். ஓகே, ஸோ ஊக்கம் இருக்கிறவன் தான் ஏதோ அவன்கிட்ட ஒன்று இருக்குப்பா அப்படின்னு சொல்றேன்னா அவன்கிட்ட ஊக்கம் இருக்கணும், இருக்கிறவன் தான் உடையவன். ஓகேவா? ஸோ அது இல்லாதவங்கன்னா ஊக்கமே இல்லை, பட் ஆனால் அவன்கிட்ட பணம் இருக்கு, பொருள் இருக்கு, செல்வம் இருக்கு அப்படின்னாலுமே நீ ஒண்ணும் இல்லாதவன் தான் உடையவன் அப்படின்ட்டு உடையவர் அப்படின்னு ஒன்ன சொல்ல மாட்டாங்க. அது என்னைக்கும் உன்னை பெருமையுடையவனா ஆக்காது. ஊக்கம் உன்கிட்ட இருந்தா மட்டும்தான் அது உன்னை பெருமையுடையவனாக ஆக்கும் அப்படிங்கிறது இந்த குறளோட அர்த்தம். நன்றி.